ஆதி சுன்னார ஹலீமா ஃபா மஸ்னார் வன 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 பத்தரா மால சாமி வன நான் கொஞ்சா மந்தேரி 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 புளிய மரம் மீனாதி சுன்னார ஹலீமா ஃபா மஸ்னார் பத்தரல்ல சுன்னார் ஹட ஹட பத்தற வர வேண்டியது வரது வீரர்கள கரஞ்சல் பண்ணமா போனா வர போற நேர போற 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 போனா போற நான் கொஞ்சா நான் கொஞ்சா

Nobá awo foyi ni nkò mbona mbona mi bi bàtà mi na si su.